நம்முடைய குடும்பத்தினுடைய கண்ணியமும் மரியாதையும் நாம் சேர்த்து வைத்திருக்கின்ற பொருளாதாரங்களுடைய பாதுகாப்பும் நம்முடைய குழந்தைகளை சாலிகானவர்களாக, நம்முடைய குழந்தைகளை சிறந்தவர்களாக உருவாக்குவதின் மூலமாக மட்டும்தான் முடியும். நாம் உலகத்திலே வாழும்போது கூட நாம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய குழந்தைகள் சிறப்பாக இருக்கணும். கட்டி கொடுத்த புள்ள போன இடத்துல பிரச்சனையில இருக்குதுன்னு சொன்னா இவர் கோடீஸ்வரராக இருந்தாலும் இவருடைய உறக்கம் அங்கே இருக்காது. தான் வளர்த்த பிள்ளை தன்னை எதிர்த்து தீய நண்பர்களோடு சேர்ந்து வெளியிலே சுற்றும் போது அந்தஸ்து உள்ள அந்த குடும்பம் தலை குனிந்து அங்கே நிற்கும். மிக பெரும் குடும்ப பாரம்பரியத்தை கொண்டவர்கள் எல்லாம் தங்களுடைய தான் பெற்றெடுத்த பிள்ளைகளுடைய தவறான நடத்தைகளின் மூலமாக தலை குனிந்த வரலாறுகள் நம்முடைய சமூகத்தில் ஏராளம். கண்ணியமானவர்களே, குழந்தைகள் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்ற அமானிதங்கள். அந்த அமானிதத்தை பற்றி அல்லாஹ் கேட்பான். நமக்கு வழங்கி இருக்கின்ற அமானிதங்களிலேயே அல்லாஹ்விடமிருந்து மட்டுமே எங்கேயும் போய் வாங்க முடியாது. குழந்தை செல்வத்தை கோடிக்கணக்கான ரூபா இருக்கு அஜத்துங்க, ஆனா குழந்தை இல்லை, துவா செய்யும். எவ்வளவோ ஹாஸ்பிட்டல் போயிட்டோம், என்னென்ன மருத்துவமோ செஞ்சிட்டோம், ஆனா குழந்தை இல்லை. அது அல்லாஹ்விடமிருந்து கொடுக்கக்கூடிய ஒன்று. அல்லாஹ் யாருக்கு அந்த பாக்கியத்தை வழங்கி இருக்கின்றானோ அவர்கள் மிக பெரும் பேறு பெற்றவர்கள் என்பது மட்டுமல்ல, அந்த குழந்தைகளை சிறந்தவர்களாக உருவாக்க வேண்டும், நல்லவர்களாக உருவாக்க வேண்டும். குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் நாம் நிறைய சம்பவங்களை பார்க்கலாம். நாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னு சொன்னா, குழந்தைகளுக்கு அவங்கள ஸ்கூல்ல படிக்க வச்சு நல்ல வேலை வாங்கி கொடுத்து நல்ல வேலையில உட்கார்ந்துட்டாங்கன்னா என்னுடைய கடமையை நான் முடித்து விட்டேன் என்று நினைக்கின்றோம். அப்படி அல்ல. நம்முடைய குழந்தைகள் தீனை, மார்க்கத்தை, ஷரியத்தை கற்றுணர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் உலகத்தினுடைய எல்லா துறைகளிலேயும் இருக்க வேண்டும். இந்த சமூகத்தினுடைய, இந்த உலகத்தினுடைய ஆளுமை நிறைந்தவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். ஆனால் அல்லாஹுவினுடைய நினைவோடு இருக்க வேண்டும். அல்லாஹுவினுடைய கட்டளைகளை அவர்கள் கேட்டு அதன்படி தங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா குர்ஆனிலிருந்து குழந்தைகளுக்கு என்ன தேவை, குழந்தைகள் அவர்கள் எப்படி வளர்க்கப்பட வேண்டும் என்ற விஷயமாக நிறைய பேசுகின்றான். அதில் குறிப்பாக ஹஜ்ரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறுகள் எல்லாம், ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறுகள் எல்லாம் நம்முடைய குழந்தைகள் இந்த சமூகத்தில் எப்படி வார்த்தெடுக்கப்பட வேண்டும், உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்கான சிறந்த சான்றுகள். குழந்தைகள் கிட்ட மிக முக்கியமான சில ஆற்றல்கள் இருக்க வேண்டும். நம்முடைய சமூகத்தில், நம்முடைய வீடுகளில் உருவாகி வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகளுக்கு சில அடிப்படை விஷயங்கள் தேவை. முதலாவது, அவர்கள் கூவத், ஆற்றல் உடையவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் ஆற்றல் உடையவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது ஹிக்மத், அறிவு ஞானம் உடையவர்களாக இருக்க வேண்டும். இன்னைக்குள்ள குழந்தைகள் வந்து ரொம்ப அட்வான்ஸா இருக்காங்க. நாம இன்னும் அந்த அந்த காலத்துல நாம சின்ன பிள்ளைங்களா இருக்கும் போது எந்த சிந்தனையில இருந்தோமோ அதை வைத்து நம்முடைய குழந்தைகளை நாம் அணுகினால் நாம் அங்கே தோற்று போய்விடுவோம். ரொம்ப அட்வான்ஸ். ஒன்றும் இல்லை, என்னுடைய மகன் சின்னவர் ஒருவர், ஐமன், உங்களுக்கு தெரியும், மூணேகால் வயசு ஆகுது. அன்னைக்கு நானும் வீட்டில் அவரை வச்சு இங்கேருந்து காமராஜபுரம் போய்கிட்டு இருக்கோம். அதாவது பிள்ளைகளுடைய சிந்தனைகள் எந்த அளவு அட்வான்ஸா இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறந்த ஒரு உதாரணம். போய்கிட்டு இருக்கும்போது முன்னாடி உட்கார்ந்து அவர் சொல்றாரு, அத்தா நீங்க இந்த போனை தூக்கி போட்டுருங்க, நீங்க இந்த போனை தூக்கி போட்டுருங்க. என்ன அத்தாவுடைய போனை தூக்கி போட்டா அத்தாவுக்கு போனு ஐபோன் வாங்கி தரேன் தான் உங்களுக்கு. நான் ஒரு யாரு ஐபோன் நான் உங்களுக்கு வாங்கி தரேன். ஐபோனை பத்தி நம்ம பேசவே மாட்டோம், அதை பத்தி சிந்திக்கிறதுக்கான சூழ்நிலையே கிடையாது. வீட்டில் நாங்கள் அது விஷயமா பேசினதே கிடையாது. சொல்ற ஆச்சரியமாக இருந்தது. பிள்ளைகள் எங்கிருந்து எதை கற்கின்றார்கள் என்பது நமக்கு தெரியாது. எந்த இடத்திலிருந்து எந்த சொற்களை அவர்கள் கற்கின்றார்கள், எதை அவர்கள் உள்ளத்தில் பதிய வைத்திருக்கின்றார்கள் என்பது தெரியாது. ஐபோன் வாங்கி தரேன் தான் நான் கேட்டேன், ஐபோன் வாங்கி தரேன்னு சொல்றீங்க, அதை எப்படி வாங்குவீங்க? அவன் அடுத்து சொல்றான், ஆர்டர் பண்ணி வாங்கி தரேன். சத்தியமான உண்மை, மிகை ஒரு வார்த்தை கூட கிடையாது. சொல்றான், நான் ஆர்டர் பண்ணி வாங்கி தரேன் தான். இப்ப நான் கேட்கிறேன், அத்தா கிட்ட தான் போன் இருக்கேம்மா. எப்போதுமே என்னுடைய பழக்கம் வந்து பிள்ளைங்க நல்லா பேச வைப்போம். இங்க இருக்கும் போது கூட தெரியும் எல்லாத்துக்கும், பிள்ளைகளை அவங்களுடைய போக்குல விட்டுருவோம். அவன் கேட்கிறேன், இதான் இருக்கேத்தா, ஐபோன் இருக்குத்தா? இல்லத்தா, இதெல்லாம் வேணாம், இதுல ஒண்ணுமே இல்லை, அதுலதான் எல்லாம் இருக்கு.
அப்ப என்ன, அப்போ ஒரு ஒரு மூணே கால் வயசு பிள்ளைக்கு ஐபோனுங்கிற அந்த, அதாவது நம்ம அதை யூஸ் பண்றதே கிடையாது, ஐபோன் வாங்கி தரேன்னு சொல்றான். அது எப்படி வாங்கணுங்கிற மெத்தடையும் நமக்கு சொல்லித்தரான். அதுல என்ன இருக்கு, இதை விட அதுல ஏதோ கூட இருக்குங்கிற அந்த அறிவும் அந்த மூணே கால் வயசு பிள்ளையினுடைய சிந்தனையில இருக்கு. நாம ஒன்னும் அந்த பிள்ளைங்களை என்ன செய்யறோம், ரொம்ப பச்சை பாப்பா மாதிரியே வச்சுக்கிட்டு இருக்கோம். தூக்கி போடுங்கன்றான், நீ தூக்கி போடுங்க தான், நான் வாங்கி தரேன் உங்களுக்கு. அப்ப பிள்ளைகளுடைய ஆற்றலும் சிந்தனையும் இன்னைக்கு ஃபைவ் ஜியை விட வேகமா ஓடிக்கிட்டு இருக்கு. நாம ஒன்றும் பட்டன் போன்ல தான் ஒன்றும் பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். என் புள்ள தப்பு பண்ணாது, என் பிள்ளைக்கு எதுவும் தெரியாது, என் புள்ள பச்சை மண்ணு. அப்ப குழந்தைகளை எப்படி உருவாக்க வேண்டும்? கண்காணிப்பு இருக்கணும். இன்னைக்கு கண்காணிப்பு இருக்கணும். அப்ப குழந்தைகளை ஆற்றல் உடையவர்களாக உருவாக்க வேண்டும், அறிவு ஞானம் உடையவர்களாக உருவாக்க வேண்டும். இந்த சிந்தனை குழந்தைகளுக்கு தேவை. ஆனால் அந்த சிந்தனைகள் அந்த சிந்தனைகளை நாம முறைப்படுத்தலைன்னு சொன்னா அது என்ன ஆகும், வேற பக்கம் போயிடும். நெற்களை நெற்கதிர்களை விதைத்து வைத்திருக்கின்ற அந்த விளைநிலங்களுக்கு வரக்கூடிய தண்ணீருக்கான பாத்தி சரியா இருந்துச்சுன்னு சொன்னா, கிராமத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும், சரியா இருந்துச்சுன்னு சொன்னா என்ன செய்யும், அங்க போய் அங்க இருந்து செடி கொடிகள் நெற்கதிர்கள் எல்லாம் வரும். லேசா வேற பக்கம் வெட்டி விட்டா வேற பக்கம் தண்ணி போயிடும். இப்ப நாம இன்னைக்கு அவங்களை உருவாக்க தேவையில்லை, அவர்கள் உருவாகி வருகின்றார்கள். அவர்களுக்கான சிந்தனைகள் அட்வான்ஸ் லெவல்ல போய்கிட்டு இருக்கு, நாம நினைக்கிற மாதிரி இல்லை. ஆனால் அதில் அல்லாஹுவினுடைய சிந்தனையை கொடுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அன்பை கொடுக்க வேண்டும். தீன்னா என்ன, ஷரியத்னா என்ன, ஹலால்னா என்ன, ஹராம்னா என்ன, எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தான்னு சொன்னா அவங்க உலகத்தினுடைய துறைகளில் ஆளுமை நிறைந்த ஆளுமை பெற்றவர்களாக இருப்பார்கள். ஆனா என்ன செய்வாங்க, ரெண்டரைக்காய் தொழுது தங்களுடைய நாளை துவக்கம் செய்வார்கள். தொழுகை தவறி போனால் உள்ளத்தில் அவர்களுக்கு ரணமும் வலியும் ஏற்படும். அப்ப நம்முடைய குழந்தைகளுக்கு தேவை ஆற்றல் உடையவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது ஞானம் உடையவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது இரக்க சிந்தனை. இரக்க சிந்தனை இருந்தால்தான் அடுத்தவங்களை மதிப்பாங்க, பெற்றோரை மதிப்பார்கள், தாயினுடைய சொல்லிற்கு மறுபேச்சு பேசாம இருப்பாங்க. இரக்க சிந்தனை இருந்தால்தான், ஏன்னு சொன்னா நாம இதை ஒரு வார்த்தையில நம்ம என்ன செய்யலாம், கடந்துட்டு போயிடலாம். இன்னைக்குள்ள வாழ்வியல் முறை என்ன சொல்லி கொடுக்குதுன்னு சொன்னா, உனக்கான பாதையை நோக்கி நீ போய்கொண்டே இரு, இடையில யார் வந்தாலும் அவனை தட்டி விட்டு போய்கிட்டே இரு, உனக்கான கோல் அது.
ஓடிக்கொண்டே இருக்கும்போது ஒருவன் கீழே விழுந்தால் யாரும் நிற்பது கிடையாது. ரன்னிங் ரேஸ்ல போய்கிட்டே இருக்கும். ரெண்டு பேர் கீழே விழுந்துட்டாங்க, நம்ம நிக்கிறோமா? உலகம் சொல்லும், நீ நிக்காத, உனக்கான கோல் அது. அவங்க உழுவாங்க, எந்திரிச்சுப்பாங்க, அவங்க தோத்து வெளியில போயிடுவாங்க. அப்போ இந்த இரக்க சிந்தனைகளை நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் என்ன செய்யணும், கற்றுத்தரணும். நாம மற்றவர்களுக்கு நாம் ஏதாச்சும் சதக்காக்கள் செய்யும் போது பெரியவங்க சொல்லி தருவாங்க, உங்களுடைய குழந்தைகளுடைய கரங்களால் அதை போடுங்கள், உங்களுடைய குழந்தைகளுடைய கையால போடுங்க, அவர்களுக்கு அந்த சிந்தனைகளை உருவாக்குங்கள், தான தர்மங்கள் செய்வதற்கு அவர்களுக்கு சொல்லித்தாருங்கள். ஒருவர் துன்பப்படும் போது அந்த துன்பத்தில் நாமும் பங்கு கொள்ள வேண்டும் என்பதை அவர்களுக்கு சொல்லித்தாருங்கள். நாலாவது, தூய்மையான வாழ்க்கை. ஹலால் ஹராமை பேணக்கூடிய முறைகளை குழந்தைகளுக்கு கற்றுத்தாருங்கள். நாம் எல்லாம் அறிந்த செய்திதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்குள்ள வராங்க. ஹர்ரத் ஹுசைன் ஹர்ரத் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சிறு குழந்தை சதகாவினுடைய அந்த பேரித்தம்பழங்களை சாப்பிடுறாங்க, வாயில வச்சிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அவங்க வந்து இதை பார்த்துட்டு ஷாக். சதகாவினுடைய பேரித்தம்பழம் பேரருடைய வாயில் இருக்கின்றது. ஒரே ஒரு பேரித்தம்பழம் தான், சாப்பிட்டா அல்லாஹ் வந்து தண்டிச்சிருவானா, அல்லாஹ் வந்து கோபப்பட்டுருவானா? சிறு குழந்தைகள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு மன்னிப்பு இருக்கின்றது அல்லவா? தெரியாமல் செய்து விட்ட போது அதற்கான மன்னிப்பும் அல்லாஹுவினுடைய அருளும் இருக்கின்றது அல்லவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன பிள்ளை தானே, சரி சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி விடல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளம் துடிக்கின்றது. சிறு குழந்தைகளுடைய மொழியில பேசுறாங்க, சைக்கினை செய்யறாங்க, நன்னா இப்படி செய்யறாங்களேன்னு சொல்லி அந்த குழந்தையும் அதே மாதிரி செய்து அந்த சதகாவினுடைய பேச்ச மூலம் கீழே விழுது. குழந்தைகளை நாம் அணுகும் போது நம்ம ஆற்றல், நம்ம அறிவு, நம்முடைய சிந்தனை, நம்முடைய படிப்பு, இதை வச்சு என்ன செய்யறோம், அணுகுறோம். படிச்சா என்ன ஆகும் தெரியுமாடா, அது என்ன அவனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு தெரியாது. அவனுக்கு வயசு ஏழு, அவனுக்கு வயசு ஆறு. நாம நாற்பத்தஞ்சு வயசுல எல்லா அனுபவங்களையும் கடந்துட்டு அந்த அனுபவங்களை ஃபுல்லா வச்சு அவனுக்கு முன்னாடி உட்கார்ந்து இப்படி நிக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்த இன்னொரு விஷயம், உங்களுக்கு முன்னாடி யார் இருக்காங்களோ அவங்களுடைய ஆற்றல் அவங்களுடைய அறிவுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யுங்க, பேசுங்க.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த பண்பு இது. ஒரு ஆறு வயசு பையன் கிட்ட போய் நீ டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அங்க போய் படிக்கணும், இங்க போய் படிக்கணும்னு அவன் சொன்னான், இருக்கிறதே எனக்கு முடியல, ஹோம்ஒர்க் ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காமிச்ச உடனே ஹஜ்ரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அதே மாதிரி செய்கிறாங்க. அந்த பேரிச்சம்பழம் கீழே விழுது. சொன்னாங்க, சதக்காவுடைய பேரிச்சம்பழம் சாப்பிடக்கூடாது. இப்போ இதிலிருந்து முஹத்திஸீன்கள் நிறைய சட்டங்களை எடுக்கின்றார்கள். சிறு குழந்தைகளாக இருந்தாலும் அவர்களுக்கும் மார்க்கமும் ஷரியத்தும் உண்டு. அவர்களுக்கு ஹலாலை சொல்லித்தாருங்கள், அவர்களுக்கு ஹலாலை சொல்லித்தாருங்கள். அவர்களுக்கு அல்லாஹ் எந்த விஷயத்தை செஞ்சா சந்தோஷப்படுவான், எதை செஞ்சா கோபப்படுவான் சொல்லி காமிங்க. மதரசால கூட ரெண்டு நாள் உட்கார்ந்து பேசணும் பிள்ளைகள். பட்டாசுலாம் நாம வெடிக்கக்கூடாது, ஏன் வந்து வெடிக்கக்கூடாது, வெடிச்சோன்னா என்ன அல்லாஹ்வுக்கும் நமக்குமான தொடர்பு எப்படி இருக்கும், வெடிக்காம நாம இருந்த அல்லாஹ் எவ்வளோ நம்மளை பார்த்து சந்தோஷப்படுவோம். பிள்ளைங்க கேட்குறாங்க, வெடிக்க கூடாது, வெடிக்கிற இடத்துல நின்று பார்க்கலாமா? பிள்ளைகளிடத்துல கேள்வி உருவாகி கொண்டே இருக்கின்றது. குழந்தைகள் கிட்ட உட்கார்ந்து பேசும்போது நிறைய கேள்விகளை நம்ம ஃபேஸ் பண்றோம் பேசும்போது. ஆனா எழுபது சதவிகிதம் பேரு உங்களுடைய குழந்தைகளோடு பேசுவதற்கான சந்தர்ப்பங்களை எங்களுக்கு உருவாக்கி தருவதே கிடையாது. அல்லாஹ்வுடைய கிருபையோடு எங்களுடைய மதரசால ஓதுன பிள்ளைகள்ல தொண்ணூத்தி ஐந்து சதவிகிதம் பிள்ளைகள் நிச்சயமா நான் சொல்லுவோம், பட்டாசை கையில தொட்டிருக்க மாட்டாங்க, வெடிச்சிருக்க மாட்டாங்க. அதை வெறுத்தவர்களாக தான் ரெண்டு நாள் இருந்தாங்க. நேற்றும் கேட்டோம், இன்னைக்கும் கேட்டோம். இப்போ குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தால் அவர்கள் விளங்கிக் கொள்கின்றார்கள். ஆனால் யாரும் சொல்லித் தருவதில்லை. கடைசியாக அந்த அணை வேறு பக்கம் திரும்பி அது சாக்கடையாக மாறும்போது பரிதவித்துக் கொண்டு நிற்கின்றோம். என் பிள்ளை கிட்ட போயிட்டான், என் பிள்ளை சரியில்லை ஹஸ்ரத், துவா செய்யுங்க. என் பிள்ளை என் பேச்சை கேட்கறது இல்லை ஹஸ்ரத், துவா செய்யுங்க. என் பிள்ளை ட்ரக்ஸுக்கு அடிமையாயிட்டான், துவா செய்யுங்க. என் பிள்ளை இந்த மாதிரி அந்த மாதிரி என்ன செய்யறதுன்னு தெரியல, ஏதாச்சும் ஒன்று செய்யுங்கன்னு கடைசியில் வந்து நிற்கும். அதே போல ஆறாவது ஐந்தாவது தக்வா. எங்கிருந்தாலும் அந்த குழந்தைகள் தக்வாவினுடைய அடிப்படையில் வாழ வேண்டும். தக்வானா என்ன? அல்லாஹ் அக்பர்னு சொல்லி தக்பீர் கட்டி இப்படி நிக்கிறதா தக்வா?
தக்வாவை ஒரே வரியில் சொல்வதாக இருந்தால், நாம் தனிமையாக இருக்கும் போதும் ஹராமை விட்டும் பாதுகாத்திருக்க வேண்டும். தக்வாவை ஒரே வரியில் சொல்வதாக இருந்தால், தனி அறையில் நான் இருக்கும் போது என்னுடைய கண்கள், என்னுடைய காது, என்னுடைய சிந்தனைகள் ஹராமை விட்டு நான் பாதுகாத்தால் தக்வா. அல்லாஹ்வுக்கு தெரியும், அல்லாஹ்வுக்கு நம்முடைய கல்பு தெரியும், நம்முடைய செயல்கள் தெரியும். நம்முடைய ஆடைகளில் வருவதல்ல தக்வா, நாம் பணிந்து நிற்பதில் வருவதல்ல தக்வா. நம்முடைய செயல்களில் நாம் தனிமையில் இருக்கும் போது, ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருந்தாங்கல்ல, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அரண்மனையிலே இருக்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த அழகு, அந்த மகாராணி ஜலீஹா அம்மையார் அவங்க மேல விருப்பம் கொண்டார்கள். தன்னோடு அழைக்கின்றார்கள், விரண்டு ஓடுகின்றார்கள். அதான் தக்வா. கடைசியாக ஒரு ஒரு கட்டம் வந்தபோது தப்பிக்க முடியாது, ரொம்ப தொந்தரவா இருக்குது, இதுல இருந்து என்னால என்ன செய்யறதுன்னே தெரியலன்னு சொல்லும் போது ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துஆ தான், قال ربي السجن أحب إلي مما يدعونني. قال ربي السجن أحب إلي. யா அல்லாஹ், எனக்கு ஜெயில கூட நான் இருந்துருவேன், இங்க என்னால் இருக்க முடியல அப்படின்னா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அதனாலே அவங்க என்ன செஞ்சான், சிறைச்சாலையில் சில வருடங்கள் அல்லாஹ் வைத்திருந்தான். அப்போ நான் சிறைச்சாலையில் இருப்பது எனக்கு விருப்பமானது, ஆனால் அல்லாஹுவிற்கு மாற்றமாக என்னுடைய வாழ்வில் ஒரு தவறு நிகழ்வது அது மிகவும் கொடுமையானது என்றார்கள் அல்லவா. கால மஆதல்லாஹ், அதுதான் தக்வா. அதை நம்முடைய குழந்தைகள் கிட்ட நம்ம உருவாக்கணும். பரவாயில்லடா சின்ன பிள்ளை தானே போ, பரவாயில்ல சின்ன பிள்ளை தானே போ, ட்ரெஸ் இதை போட்டுக்கோ, பரவாயில்ல சின்ன பிள்ளை தானே, இப்படி சின்ன பிள்ளை தானே சின்ன பிள்ளை தானேன்னு சொல்லி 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 அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஹயாவை வெட்கத்தை எல்லாம் எடுத்துட்டு எப்படி வேணாலும் இருந்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு, பொம்பளை பிள்ளை தானே சின்ன பிள்ளை தானே பரவாயில்லை இந்த ட்ரெஸ் போட்டுக்கோன்னு சொல்லி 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 வளர்த்துட்டு பன்னெண்டு வயசு ஆனவொன்னா ஃபுல்லா கவர் பண்ணணும்னா அந்த பிள்ளை யோசிக்குது, நான் சின்ன பிள்ளை தானே இவ்வளோ நாள் அப்படி தானே சொல்லி சொல்லி வளர்த்தீங்க, திடீர்னு நான் ஏன் அடுத்தவங்களுக்கு முன்னாடி போய் நிற்கக்கூடாது, திடீர்னு நான் ஏன் என்னுடைய ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக போடணும், திடீர்னு நான் ஏன் என்னுடைய முகத்தை வந்து ஃபேஷியல் பண்ணக்கூடாது சிந்திக்குது. அப்ப என்ன ஆகுது, அங்க பெற்றோர்களுக்கும் அந்த குழந்தைகளுக்கும் விரிசல் உண்டாகுது. அந்த பெண் குழந்தைகள் தனக்கான ஒரு வழியை, பாதையை, தனக்கான நட்பை வேற பக்கம் திருப்பிக்கிட்டு போறாங்க. அதன் மூலமாக நிறைய சிரமங்கள் இந்த சமூகத்திற்கு வருகின்றன.
இப்போ குழந்தைகளை வளர்ப்பது என்பது சாதாரணமான ஒன்றல்ல. குழந்தைகளை வளர்ப்பது என்பது சாதாரணமான ஒன்றல்ல. இன்னைக்குள்ள குழந்தைகளுக்கு நம்ம சத்தான உணவுகளை கொடுக்கணும். சஹாபாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் உருவாக்கினார்கள். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல் முஃமினுல் கவிய்யு கைருன் வ அஹப்பு இலல்லாஹி மினல் முஃமினில் தஈஃப். சக்தி வாய்ந்த பலம் வாய்ந்த ஒரு முஃமின் அல்லாஹுவுக்கு ரொம்ப பிடிக்கும். யாரை விடன்னு சொன்னா பலகீனமான முஃமினை விட. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல சிறுவர்களுக்கு நிறைய விளையாட்டுகளை கற்றுத் தந்தார்கள். இன்னைக்கு கேம்ஸே இல்லை, பிசிக்கலி கேம்ஸே கிடையாது. ஒரு மொபைல், ஒரு ரூமு, ஒரு பெட்டு, ஒரு சேரு, அவ்வளோதான் முடிஞ்சு. பிசிக்கலி பிள்ளைகளை நம்ம விளையாட விடுவதற்கான சூழ்நிலை கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல நபி அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய குழந்தைகளுக்கு நீச்சலை, ஈட்டி எறிதலை, குதிரை மீது ஏறுவதற்கு, ஏன்னா அந்த காலத்துல அது தேவையாக இருந்துச்சுன்னா கற்றுக் கொடுங்கன்னா. நம்ம ஏற்கனவே சொன்னோம், முஹம்மத் பின் காசிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சிந்து சமவெளியை கைப்பற்றிய போது அவர்களுக்கு வயது பதினேழு. முஹம்மத் பின் ஃபாத்திஹ் பைசாந்திய சாம்ராஜ்யத்தை அவர் கைப்பற்றிய போது அவருக்கு வயது இருபத்தி மூணு. ஸ்பெயினை தாரிக் பின் ஜியாத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கைப்பற்றிய போது அவர்களுக்கு வயது இருபத்தி ஒன்று. பெரும் பெரும் சாம்ராஜ்யங்களை எல்லாம் இளம் வாலிபர்களுடைய தலைமையில் குறைந்த எண்ணிக்கையோடு சென்று கைப்பற்றினார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு மேல உள்ள எல்லா குவாலிஃபிகேஷனும் இருந்துச்சுன்னு அர்த்தம். மேல உள்ள எல்லா குவாலிஃபிகேஷனும் இருந்துச்சு, ஆற்றல் இருந்தது, தக்வா இருந்தது, ஹிக்மத், அறிவு, ஞானம் இருந்தது. எப்படி பிளானிங் போடணும், எப்படி இவங்களை நம்ம எதிர்கொள்ளணும், யார் எந்த வழியா வருவா, டெக்னாலஜிஸ் கிடையாது இங்கிருந்து வாக்கி டாக்கில சொல்றது. இப்போ எல்லா டிசைனிங்கும் செஞ்சு அடுத்த நாட்டில் போய் அவர்களை வெற்றி கொள்வது, அவர்களும் பலம் வாய்ந்த ஒரு நாட்டை போர் வீரர்களை சந்தித்து வெற்றி கொள்வது என்றால் அது சாதாரணமான ஒன்றல்ல. அப்ப இந்த தன்மைகளை நம்முடைய குழந்தைகளுக்கு கற்றுத்தர வேண்டும். அதே போல பெற்றோர்களை மதிப்பது. குழந்தைகள்கிட்ட நம்ம உட்கார்ந்து பேசணும், குழந்தைகள்கிட்ட நம்ம உட்கார்ந்து பேசணும். அல்லாஹ்னா யாரு? ஏன்னா இங்க என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னா, இன்ஜின் நாம தான் நாம தான் இழுத்துக்கிட்டு போகணும். ஆனா இன்ஜின் பாட் பாட்டா கிடக்குது. அல்லாஹ் பத்தி சொல்லணும், ரசூலை பத்தி சொல்லணும், எனக்கு தெரியலையே. தீனை பத்தி சொல்லணும், ஹலால் ஹராமை பத்தி சொல்லணும், என்னுடைய பிள்ளைகள்கிட்ட உட்கார்ந்து பேசணும், எனக்கு தெரியலையே. மதரசாவுக்கு அனுப்புங்கன்னா நமக்கு டைம் கிடையாது.
ஏன்னா என் புள்ள ஸ்கூலுக்கு போகணும், காலேஜுக்கு போகணும், நிறைய அதுக்கு ஸ்டடீஸ் இருக்குது, முடிஞ்சு வந்தால் நீச்சலுக்கு போகணும், ஜிம்னாஸ்டிக்கு போகணும், ஸ்கேட்டிங் போகணும், இங்கிலீஷ் கிளாஸ் போகணும், டான்ஸ் கிளாஸ் போகணும், இப்படி எவ்வளோ இருக்கு. மதரசாக்கு வர்றதுக்கு டைம் இல்லை. அதனால குழந்தைகள் இன்று உருவாக்கப்படாமலேயே வளர்ந்து வருகின்றார்கள். பராமரிக்கப்படாத மரம், பராமரிக்கப்படாத விளை நிலங்கள் எப்படி உருவாகுமோ அந்த மாதிரி உருவாக்கி வராங்க. கடைசியில ஏதாச்சும் பிரச்சனைகள் வரும்போது அந்த குழந்தைகளுக்கு அல்லாஹுடைய ஞாபகம் வர்றதில்லை, வேற பக்கம் போயிடுவாங்க. நிறைய காசு நிறைய சம்பாதிக்க ஆரம்பிக்கும் போது கை ஃபுல்லா காசு இருக்குது, ஓய்வு இருக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியல. ஈசிஆரும் ஓஎம்ஆரும் எல்லாம் ஃபுல்லாயிடும். குழந்தைகளுக்கு நாம தான் என்ன செய்யறோம், எல்லாத்தையும் நாம சொல்லித்தரோம். இப்போ தீனை கற்றுத்தர வேண்டும். குழந்தைகள் நமக்கு தரப்பட்ட அமானிதங்கள். இப்போ குழந்தைகளை நாம பாதுகாத்தா, நேரம் முடிஞ்சிருச்சு, குழந்தைகளை நாம் பாதுகாத்தால் நம்முடைய வம்சம் பாதுகாக்கப்படும், நம்முடைய சந்ததிகள் பாதுகாக்கப்படுவார்கள். குழந்தைகளை நாம் பாதுகாத்தால், அவர்களை அல்லாஹுடைய தொடர்புடையவர்களாக உருவாக்கினால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றுபவர்களாக உருவாக்கினால், நம்முடைய குடும்பத்தினுடைய மானம், மரியாதை, கண்ணியம், அந்தஸ்து எல்லாம் பாதுகாக்கப்படும். இதை செய்ய தவறினால் இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நாலு பேருக்கு முன்னாடி தலை குனிந்து நிற்கக்கூடிய சூழலை நம்முடைய சந்ததிகள் ஏற்படுத்துவார்கள். அதற்கான சூழ்நிலைகளும் அதற்கான கதவுகளும் இன்று திறந்தே இருக்கின்றது. எனவே கண்ணியமானவர்களே, நம்முடைய குழந்தைகளை சாலிஹீன்களாக, சித்திகீன்களாக, சிறந்தவர்களாக நாம் உருவாக்குவோம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நம்முடைய குழந்தைகளை பாதுகாப்பானாக. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நம்முடைய குழந்தைகளுக்கு தேவையான ஆற்றலை, அறிவை, தக்வாவை, தவக்குலை, பெரியோர்களிடத்திலே கண்ணியமாக நடந்து கொள்ளக்கூடிய அந்த நல்ல குணங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா வழங்கி அருள்.